இதுவே என் துவக்கம் என்று அவை அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரே தமிழ், அதை இரண்டாக அகம்புறம் என பிரித்து 3 எழுத்துகள் படித்து 4 திசைகளிலும் புகழ் பரப்பி 5 இணைகள் கவர்ந்து ஆறுகளுக்கும் அதனை பெயரை சூட்டி 7 இசைகளில் கலந்து 8 தொகை நூலை எழுதி நவரசனங்களில் கலந்து 10 பாட்டு பாடி 100க்கும் மேற்பட்ட கவிஞர்கள் 1000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதி எழுதி வளர்த்த என் தமிழுக்கு முத்தான முதற்கண் வணக்கம். கல்வி என்றால் என்ன? கல்வி என்பது ஒரு மாணவனின் அறிவை பெற்றுத் தருவதுதான் கல்வி. அக்கல்வி எப்படி தெரியுமா இருக்கிறது? ஏழைக்கு செல்வம், செல்வந்தனுக்கு அது அணிகலன், வீட்டிற்கு அணையா விளக்கு, அதுதான் நம் நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. நீங்க கல்வி கற்றீங்கன்னா 3 விஷயத்தை கற்றுத்தரும். என்ன விஷயம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஒழுக்கம். என்ன ஒழுக்கம்? தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. இது 3 இருந்தா நீங்க தான் விஸ்வரூப எழுச்சி. நீங்க கல்வி கற்றீங்கன்னா இந்த 3 உங்க கையில இருந்ததுன்னா வேலை தானாக உங்களை தேடி வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி என்பது 3 எழுத்து தான், ஆனால் மனிதர்களின் தலையெழுத்தே மாற்றக்கூடியதுதான் என்னுடைய கல்வி என்றார். கல்வி என்பது கடல், அதை கற்றுத்தருவது தொழில் அல்ல. என்ன கற்றுத்தருவது தொழில் அல்ல, அது ஒரு தவம். நம்பிக்கை கைவிட்டாலும் நீ கற்ற கல்வி உன்னை எப்பொழுதும் கைவிடுவதில்லை. ஒரு சிறிய கதை. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருக்கான். அந்த விவசாயிக்கு 2 மகன் இருக்காங்க. அந்த 2 மகன் விவசாயிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையால நிலத்தை வித்து 2 நிலத்தினுடைய பங்கு 2 பேருக்கும் பிரிச்சு கொடுத்துறாரு. ஒருத்தன் சொல்றான், பாதி பாதி பணத்தை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஒருத்தன் நான் வியாபாரம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு வியாபாரம் செய்ய போயிட்டான். இன்னொருத்தன் நான் அரசு கல்லூரியில தான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு அரசு கல்லூரியில சேர்ந்து படிச்சான். அவன் தன்னுடைய பணத்தை பேங்க்ல போட்டு சேமிச்சான். வியாபாரம் செஞ்சான் பாத்தீங்களா, அவன் ஒரு 4 வருஷம் செஞ்சான். நாலு எழுத்து கத்துக்காம தொழில நஷ்டம் வந்துருச்சு. ஆனா இவன் 4 எழுத்து கத்துக்கின்னு பணத்தையும் சேமிச்சான். அப்போ அவன் வந்து ஃபீல் பண்ணி சொன்னான், நான் கல்வியை கற்காம விட்டேன், நான் இன்னைக்கு 4 எழுத்து கத்துந்தா இன்னைக்கு என்ன 4 பேர் மதிச்சிருப்பான்னு அப்ப ஃபீல் பண்றான். கல்வி சுகம் என்று சொன்னவன் இன்று வெயிலில் வேலை செய்கின்றான். கல்வி சுகம், அது காதல் என்று சொன்னவன் இன்று நிழலில் அமர்கிறான். அவர்கள் தான் உங்கள் ஆசிரியர்கள். தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன் என்றது என்னுடைய கல்வி. புத்தகம் படிப்பதில் நீ ஆர்வம் காட்டு, அதுதான் உனக்கு மிகப்பெரிய ஒரு வழி காட்டி. என்னை பார்த்து ஒரு தம்பி கேட்டான் காலையில, நான் பொண்ணுங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் பேங்க்ல மாசம் மாசம் போடுறாங்களா, எங்களுக்கெல்லாம் போட மாட்டாங்களான்னு கேட்டான். ஏன் தெரியுமா பெண்களுக்கு மட்டும் போடுறாங்கன்னா? பெண்களுடைய படிப்பு தான் தடை செய்யப்படுகிறது. எப்படி தடை செய்யப்படுகிறது? தன்னுடைய குடும்பத்தின் வறுமையாக. அதனால என்ன பண்றாங்க, ஒரு ஒரு பெண் குழந்தை பிறந்தாவே அது கல்யாணம் பண்ற வரைக்கும் நான் சீர்வரிசை செய்யணும்பா, என்னால முடியாது, அதனால 12வது படிச்ச வரைக்கும் போதும், அது கல்லூரி வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு அது கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா எங்க ஊர்ல நிறைய பேரு வேலைக்கு போயிருக்காங்க. அதை புரிந்து கொண்டுதான் தமிழக அரசு பெற்றோர்களை திசை திருப்பும் வகையில் மாதந்தோறும் பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டம் வந்தது. இப்ப புரிஞ்சுக்கிறீங்களா ஏன் பெண்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு? தம்பிகளே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், தலையில் முடியை வளர்க்காதீர்கள், மூளையில் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். தங்கைகளே, வாழ்க்கையில் வாயாட கற்றுக்காதீர்கள், வாழ்க்கையில் எப்படி போராடுவது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்க பாருங்க, நான் ஒரு இங்க வந்து பாத்தீங்கன்னா முட்டை வைக்கிறேன், வெள்ளை கோழி முட்டை, நாட்டு கோழி முட்டை வைக்கிறேன். உங்களுக்கு எந்த கோழி முட்டை வேணும் கேப்பீங்க? ஏன் நாட்டு கோழி முட்டை வேணும்? ஆனா ரெண்டுத்துலயுமே புரதம் தான் இருக்கு. அப்போ கல்வியும் தனியார் நடத்துறாங்க, அரசு நடத்துறாங்க. ஆனா எதுக்கு தெரியுமா மதிப்பு? அரசு கல்வி கல்லூரி தான் மதிப்பு. நீங்க எங்க காலேஜ் சிறுசுல நினைச்சிடாதீங்க, இங்க படிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பெரிய பெரிய சாதனைகள் படைச்சு வந்தாங்க, சரிங்களா? நான் இங்க பாருங்க, உங்களை கண்டவுடன் எனக்கும் அந்த பல்லூரி அதான் பள்ளி கால ஞாபகம் வந்தது. எப்படி தெரியுமா? பல பல கனவுகள் கண்டு ஒற்றை வீடு என் பள்ளிக்கூடம், பாடங்கள் சில கற்றோம், நட்புகள் பல பெற்றோம், தந்தை பெயரை அறிந்தோம், நண்பர்களின் பெயரை அறிந்தோம், தந்தை பெயரிலே அவனை அழைத்தோம். இன்பங்கள் நிறைந்த இனிமையான வசந்த காலம் அதுதான் எங்கள் பள்ளி காலம். ஆசிரியர்களுக்கு பெயரை சூட்டி, என்ன ஆசிரியர்களுக்கு பெயரை சூட்டி அடிக்கடி பேசி சிரித்தோம். வாழ்க்கையே பற்றி கவலை என்று வண்ணத்து பூச்சாய் வலம் வந்தோம். உயிரை கொடுத்த தெய்வமோ நெடுந்தொலைவில், ஆனால் உனக்கு அறிவை கொடுத்த தெய்வமோ உன் அருகில். அவர்கள்தான் உங்கள் ஆசிரியர்கள். நீங்கள் மறந்துட்டு பாத்தீங்களா எப்படி ஒரு ஆசிரியர்கள் ஒரு குழந்தைய ஏற்றி விடுகிற ஏணியாகத்தான் இருக்கிறார்கள், தூக்கி போடுகின்ற ஒரு குப்பையாக அவர்கள் இருப்பதில்லை. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த அவையில் வந்து நின்று பேசுகிறேனே, அதற்கு காரணம் என்ன? இந்த அரசு கலை கல்லூரி தான். நான் மாவட்ட அளவில் நடைபெற்ற பேச்சு போட்டிகளில் முதல் பரிசு பெற்றேனே, இரண்டாம் பரிசு பெற்றேனே, அதற்கு காரணம் இந்த அரசு கலை கல்லூரி தான். புத்தகத்தில் கீழடி என்ன, நீங்கள் புத்தகத்தில் கீழடி படித்து பார்த்திருப்பீர்கள். அந்த கீழடியும் உலக தமிழ்ச்சங்கம் என்ற இளந்தமிழ் பயிற்சி பற்றையில் இலவசமாக பயிற்சி பெற்றேன். அதுவும் இக்கல்லூரியின் மூலம்தான். அது மட்டுமின்றி பிரைவேட் காலேஜுக்கும் கவர்மெண்ட் காலேஜுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? பிரைவேட் காலேஜ்ல கிள்ளி கொடுப்பாங்க, எங்க கவர்மெண்ட் காலேஜ்ல அள்ளி கொடுப்பாங்க. அதுதாங்க வித்தியாசம். எப்படி தெரியுமா? இங்க பாருங்க, தனியார் காலேஜ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாத கரும்பு, நீங்க அளவோடு தான் சாப்பிட முடியும். கவர்மெண்ட் காலேஜ் என்பது நீங்க விலை கொடுத்து வாங்கின கரும்பு, நீங்க அளவு.